மேலும் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது.
ஐயா, இந்த முத்துக்களில் ஏதேனும் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று பாருங்கள்.
இல்லை, பிடிக்கவில்லை. இதுவும் பிடிக்கவில்லை.
அவன் விலையுயர்ந்த ஒரு முத்தைக் கண்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அதைக் கொள்ளுகிறான்.
வாருங்கள், அங்கே செல்லலாம். இந்த முத்தை வாங்கப் போகிறேன்.
ஐயா, இது மிக மிக விலை உள்ள முத்து.
பரவாயில்லை.
நீ என்ன பைத்தியமா? எல்லாவற்றையும் விற்கிறாய்?
இல்லை, இதைவிட விலை உயர்ந்த முத்தை வாங்கப் போகிறேன்.
என் முத்தை கண்டுபிடித்தேன். எதற்காகவும் இதை இழக்க மாட்டேன்.
ஒரு முத்து வியாபாரி ஒரு நிலத்திலே முத்து கண்டாங்க. அதன் மதிப்பு ரொம்ப ரொம்ப பெருசுங்க. ஒரு முத்து வியாபாரி நிலத்திலே முத்து கண்டாங்க. அதன் மதிப்பு ரொம்ப ரொம்ப பெருசுங்க. தனக்கு உள்ளதெல்லாம் விற்று விட்டு அந்த நிலத்தை வாங்கி விட்டு சந்தோஷத்தால் குதிக்கிறாருங்க. தனக்கு உள்ளதெல்லாம் விற்று விட்டு அந்த நிலத்தை வாங்கி விட்டு சந்தோஷத்தால் குதிக்கிறாருங்க. முத்து அது அவன் சொத்து, இப்ப முத்தான் அவனின் சொத்து. முத்து அது அவன் சொத்து, இப்ப முத்தான் அவனின் சொத்து. லாபமாக தோன்றுகின்ற அனைத்தையுமே அதற்காய் நஷ்டம் என்று விட்டுட்டாருங்க. அந்த முத்து வியாபாரி போல நீ தேர்ந்தெடு முத்துவாம் இயேசுவையே நீ என்றும் தேர்ந்தெடு.
அந்த முத்து வியாபாரி போல நீ தேர்ந்தெடு முத்துவா, இயேசுவையே நீ என்றும் தேர்ந்தெடு.
லாபமாக தோன்றும் பாவ வாழ்க்கையை நீ உதறிவிட்டு இயேசுவையே தேர்ந்தெடு. மெய்தேவனாம் இயேசுவையே நித்தம் தேடிடு. முத்து அது நம்ம சொத்து, இயேசுவாம் முத்து நம் சொத்து. முத்து அது நம்ம சொத்து, இயேசுவாம் முத்து நம் சொத்து.